வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம சிம்பிள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்பிள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் 2020லேயே இவங்க லான்ச் பண்ண மாதிரி இருந்தாங்க, அதுவும் Atherக்கு போட்டியாக. ஆனால் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஏன் இவ்வளோ நாள் டிலே அப்படின்னு பார்த்தா, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மற்ற பிராண்டில் பார்த்தவங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை லான்ச் பண்ண உடனே நிறைய ஃபயர் இஷ்யூஸ்லாம் வந்தது. அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் எதுவும் வரக்கூடாதுன்னா இந்த சிம்பிள் எனர்ஜி பார்த்தவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணதுக்கு டிலே எடுத்துக்கிட்டாங்க. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பார்த்தவங்களுக்கு 2023 தான் இவங்க மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஷோரூமோட லொக்கேஷன்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தா, சிம்பிள் எனர்ஜி பார்த்தவங்களுக்கு மேனுஃபேக்சர் யூனிட் எல்லாமே உங்களுக்கு பெங்களூரில் தான். சரி, இந்த electric scooter showroom location point எங்கே இருக்குன்னா, நம்ம ராஜ்குமார் ரோடு, ராஜாஜி நகர் நியர்பை பார்த்தவங்களுக்கு லூலு மால் ஆப்போசிட்லேயே பார்த்தவங்களுக்கு இந்த சிம்பிள் எனர்ஜியோட ஷோரூம் இருக்குது. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ஸ்பீடு என்ன, ஸ்பெக் என்னன்னு தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சிம்பிள் ஒன் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணும்போதே நாங்கள் 210 கிலோமீட்டர் அவங்க மைலேஜ் தரணும்னு ஒன்று ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க. இதுக்கு போட்டியாக தான் ஆத்தரும் இருந்தாங்க. பட் ஆனால் ஆத்தர் பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு பீக்கில் போயிட்டாங்க. சிம்பிள் ஒன் பார்த்தவங்களுக்கு இவங்க நிறைய டெஸ்டிங், நம்மளோட பிராண்ட் எந்த ஒரு ஃபயர் இஷ்யூஸோ எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுக்காக தான் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பார்த்தவங்களுக்கு பல முறை அவங்க டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி இப்போ 2023 இவங்க ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி சேல்ஸுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட லுக் வைஸ்லாம் பார்த்தவங்களுக்கு மற்ற பிராண்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கம்பேர் பண்ணும்போது இந்த சிம்பிள் ஒன் பார்த்தவங்களுக்கு ஒரு நியூ டிசைன் பேட்டர்னாகவும் இருக்குது. அதே போல் வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷன் பார்த்தவங்களுக்கு ஒரு ஷார்ப்பான எட்ஜஸ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதிலே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வண்டி சிம்பிள் ஒன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இருக்குது. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரே பார்த்தவங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டு, மொத்தம் 3 வேரியண்ட் இருக்குது. சிம்பிள் ஒன்லேயே பார்த்தவங்களுக்கு சிங்கிள் கலர் இருக்குது. சிம்பிள் ஒன்னில் பார்த்தவங்களுக்கு டியூயல் டோன் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு சிம்பிள் டாட்னு ஒன்று இருக்குது. இது வந்து பேஸ் வேரியண்ட். நம்ம பார்த்துட்டு இருக்க மாடல் சிம்பிள் ஒன்னில் டாப் எண்ட் மாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷன் எல்லாமே உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்டில் வண்டியோட ஹெட்லைட், அதே போல் டிஆர் லைட் கொண்டு வந்திருக்காங்க. இண்டிகேட்டர் போது எல்லாமே உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இந்த டயர் செக்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு பார்த்தவங்களுக்கு 12 இன்ச்சஸ்க்கான டயர் செக்மெண்ட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் இதில் உங்களுக்கு ஃப்ரண்ட் செக்ஷன் பார்த்தவங்களுக்கு சிபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன் இருக்குது, ரியலே உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் நம்ம லாங் ட்ரைவ் பண்ணும்போதோ இல்லை மழையில் போகும்போதோ பிரேக் இஷ்யூ பண்ணக்கூடாது, உங்களுக்கு அதிகமான ஸ்கிட் இஷ்யூஸ்லாம் வரக்கூடாது தான் உங்களுக்கு சிபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த சிம்பிள் ஒன் எனர்ஜி பார்த்தவங்களுக்கு என்ன பேட்டரி பேக் பார்த்தவங்களுக்கு சிம்பிள் எனர்ஜி பார்த்தவங்களுக்கு இந்த வண்டியில் ஃப்ளோர் போர்ட்லேயே பார்த்தவங்களுக்கு 3.7 உங்களுக்கு கிலோவாட் பேட்டரி பேக் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு போர்ட்டபுளாக பார்த்தவங்களுக்கு 1.3 கிலோவாட் பேட்டரி பேக் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் டோட்டலாக இந்த வண்டியில் பார்த்தவங்களுக்கு 5 கிலோவாட்ஸ்க்கான பேட்டரி பேக் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 5 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக்கில் நம்ம எவ்வளோ ட்ராவல் பண்ண முடியும்னா கம்பெனி சைட் சொல்ல வரது பார்த்தவங்களுக்கு 212 கிலோமீட்டர் நம்ம மைலேஜ் சொல்லியிருக்காங்க ஐடிசி ரேட்டிங்கில். பட் நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது பார்த்தவங்களுக்கு 180லேருந்து 190 உங்களுக்கு மைலேஜ் தரணும்னு கம்பெனி சைட் சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு பேஸ் வேரியன்ட் இருக்குது சிம்பிள் டாட். அது பார்த்தவங்களுக்கு 3.7 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக். அது பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு 140 கிலோமீட்டர் மைலேஜ் தர மாதிரி அந்த வண்டி கொடுத்துருக்காங்க. அதாவது வண்டி சிம்பிள் டாட்ன்றது பேஸ் வேரியன்ட் நம்ம பார்த்துட்டு சிம்பிள் ஒன் பார்த்தவங்களுக்கு டாப் வேரியன்ட் பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு 180 கிலோமீட்டர் நம்ம ஆன் ரோட்டில் டிரைவ் பண்ணுற மாதிரி மைலேஜ் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இவ்வளோ இருக்கட்டும். இந்த வண்டியோட ஸ்பீடு என்னன்னு பார்த்தவங்களுக்கு 105 கிலோமீட்டர் போகிற மாதிரி வண்டியோட ஸ்பீடு கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் Ather compare பண்ணும்போது சிம்பிள் ஒன் பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு காம்படிட்டிவான ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தான் இது கொண்டு வந்திருக்காங்க. சரி, வேறு என்ன இந்த வண்டியோட சேஃப்டி ஃபியூச்சர்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு இந்த டேஷ்போர்ட் ஃபுல்லாக உங்களுக்கு டிஎஃப்டி டிஸ்பிளே உங்களுக்கு டச் ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்க. டேஷ்போர்ட் ஓப்பன் பண்ணும்போது சிம்பிள் ஒன் எனர்ஜியோட அந்த லோகோ ப்ளஸ் அவனுடைய பைக்கோட லோகோவும் வருது. இது ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு காரில் இருக்கிற மாதிரி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அழகாக பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு டச் தான் உங்களுக்கு. இதே நம்ம டிரைவிங் மோட் சேஞ்சஸ் பண்ணும்போது உங்களுக்கு டச் ஆப்ஷன்ஸ் ஒர்க் ஆகாது. அதுக்கு என்னென்னா இந்த சைடில் கொடுத்துக்க அந்த மெனு பட்டன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணால் நம்ம ரைடிங் மோட்ஸ்க்கான சேஞ்சஸ் நம்ம பண்ண முடியும். ரைடிங் மோட் ஆப்ஷன் பார்த்தவங்களுக்கு எக்கனாமிக்கில் போகும்போது economic, ride, dash and sonic. சோனிக்ன்றது தான் டாப் ஸ்பீடு. டாப் ஸ்பீடில் நம்ம ட்ரைவ் பண்ணும்போது 105 கிலோமீட்டர் நம்ம ட்ரைவ் பண்ண முடியும். எக்கனாமிக்கில் ட்ரைவ் பண்ணுவோம், அதாவது டாப் ஸ்பீட் சோனிக்கில் ட்ரைவ் பண்ணும்போது வண்டியோட மைலேஜ் பார்த்தா உங்களுக்கு 120 இல்லை 130 தான் வரும். அதாவது 105 கிலோமீட்டர் நம்ம ஸ்பீடில் ட்ரைவ் பண்ணும்போது உங்களுக்கு மைலேஜ் பார்த்தா கம்மியாக தான் வரும். எக்கனாமிக்கில் ட்ரைவ் பண்ணும்போது உங்களுக்கு கம்பெனி சைட் சொல்ல வர்றது 180லேருந்து 190 நம்ம ட்ரைவ் பண்ண முடியும். எக்கனாமிக் ஸ்பீடில் உங்களுக்கு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம ட்ரைவ் பண்ண முடியும். இதில் இருக்க வேறு என்ன உங்களுக்கு ஃபுல்லாக டச் இன்ஃபோடைன்மெண்ட். அதில் லாங் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதில் பார்த்தா உங்களுக்கு நேவிகேஷன் பொறுத்த வரைக்கும் இதில் கூகுள் மேப் கனெக்ட் ஆயிருக்கான்னு கேட்டால் இல்லை. இதில் உங்களுக்கு கூகுள் இந்தியான்னு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்தியாவில் ஒரு மேப்பிங் சிஸ்டம் தான் இந்த சிம்பிள் ஒன் எனர்ஜியில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இதில் கூகுள் மேப்பெல்லாம் இதில் வராது. அதுக்கு பதிலாக கூகுள் இந்தியா மேப் தான் இதில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இதனால் நம்ம எந்த ஒரு லொக்கேஷன் போனாலும் அந்த மேப்பிங்கை நம்ம பார்த்து நம்ம வண்டியை ட்ரைவ் பண்ண முடியும். வேறு என்ன அப்படின்னு பார்த்தா இந்த வண்டியோட மெனுஸில் பார்த்தா உங்களுக்கு ஓனர்ஷிப் வியூ. இந்த வண்டியோட வேறு என்ன பார்த்தா இந்த ஓனர்ஷிப்பில் பார்த்தா குட் மார்னிங், அதாவது வண்டியோட நேம், வண்டியோட ஓனர் யார், அவங்களோட நேம், அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இதில் உங்களுக்கு சிம்பிள் ஒன் ஆப்பை நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிட்டா அதுக்கு வேண்டிய எல்லாமே பார்த்தவங்களுக்கு நம்மளோட ஸ்மார்ட் ஃபோன் மூலிமா ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இந்த டேஷ்போர்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து my vehicle. இந்த வெஹிக்கிளில் பார்த்தவங்களுக்கு இந்த செக்ஷன் மட்டும் பார்த்தவங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறாங்க. அதனால் உங்களுக்கு அப்டேட் ஆன பிறகு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா முன்னாடியே இதில் வந்து ரெண்டு பேட்டரி இருக்குது. மெயின் பேட்டரி பார்த்தவங்களுக்கு ஃப்ளோர் போர்டில் இருக்குது. போர்ட்டபிள் பார்த்தவங்களுக்கு ஷீட்டு கீழே இருக்குது, அதாவது பூட் ஸ்பேஸில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் பார்த்தவங்களுக்கு ரெண்டு பேட்டரி ஆப்ஷன்ஸில் தான் இந்த சிம்பிள் ஒன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்தது கஸ்டமைஸ். கஸ்டமைஸ் பார்த்தவங்களுக்கு இந்த தீம்ஸ் கலர் நம்ம சேஞ்சஸ் பண்ண முடியும். லாங் ப்ரெஸ் பண்ணால் பார்த்தா உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். Blue, green, yellow and red. இந்த டேஷ்போர்ட் டச் இன்ஃபோடைன்மெண்ட் நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த தீம்ஸ் பார்த்தவங்களுக்கு கலர் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். அதே போல் கனெக்டிவிட்டியில் பார்த்தவங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பேர் டிவைஸ் நம்ம எல்லாமே த்ரோ பண்ண முடியும். ப்ளஸ் இதில் பார்த்தவங்களுக்கு வேறு என்னன்னா இதில் உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் இன்பில்டாக கிடையாது. உங்களுக்கு அதான் ஓலா அதெல்லாம் பார்த்தவங்களுக்கு இன்பில்டாக உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்கும். பட் இது உங்களுக்கு இன்பில்டான ஸ்பீக்கர்ஸ்லாம் கிடையாது. Incoming calls, SMS, WhatsApp message எல்லாம் உங்களுக்கு இந்த அழகான உங்களுக்கு டச் இன்ஃபோடைன்மெண்ட் உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே போல் எமர்ஜென்சி, சப்போஸ் இந்த வண்டி நம்ம எங்கன்னா ட்ரைவ் பண்ணுறோம், யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எமர்ஜென்சி எதனா கான்டாக்ட் பண்ண முடியாது அப்படின்னா எமர்ஜென்சிக்கான வண்டியோட ஓனர்ஷிப்போ இல்லை உங்களை ஃபேமிலியில் இருக்கிற நேமோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா போதும். இது மூலிமா நம்ம வண்டி எங்கே இருக்குது எல்லாமே லொக்கேஷன் நம்ம த்ரோ பண்ணி எடுக்க முடியும். ப்ளஸ் எமர்ஜென்சிக்கு போலீஸோ ஆம்புலன்ஸுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த கான்டாக்ட் நம்பர் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த அழகான டிஸ்பிளேல கொண்டு வந்திருக்காங்க. சிஸ்டம் இன்ஃபோ இது பார்த்தா உங்களுக்கு இந்த சிஸ்டம்க்கான இன்ஃபோ இப்போ பார்த்தா உங்களுக்கு சூப்பர் ஸ்டாக்னு V1 கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தது அப்டேட் என்ன வந்துச்சுன்னா இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணதுக்கான இஷ்யூஸ் தான் இந்த சிஸ்டம் இன்ஃபோவில் கொண்டு வந்திருக்காங்க. சுவிட்ச் கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் பார்த்தா low beam, high beam. சுவிட்ச் கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வண்டியோட சுவிட்ச் கண்ட்ரோல் இருக்குது. Low beam, high beam, left and right indicator. இந்த இண்டிகேட்டர் கூட பார்த்தவங்களுக்கு இந்த இண்டிகேட்டரோட சவுண்டு கூட நம்ம மியூட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் பார்த்தவங்களுக்கு இந்த டச் இன்ஃபோ டைமில் கொண்டு இருக்காங்க. இந்த இண்டிகேட்டர் சவுண்டு உங்களுக்கு வேண்டாம், உங்களுக்கு சைலண்ட்டாக இருந்தால் மட்டும் போதும்னா இண்டிகேட்டர் சவுண்டை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அதே போல் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அசார் லைட்டு இருக்குது, பார்க்கிங் லைட். பார்க்கிங் லைட்டு நம்ம வண்டி கீ ஆன் பண்ணும்போது பார்க்கிங்கில் வண்டி எந்த லொக்கேஷனில் இருக்குது எல்லாமே பார்க்கணுன்னா பார்க்கிங் லைட் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னு கூட விட்டுடலாம். ஹாரன்னு பார்த்தவங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி வண்டியோட ஹாரனும் இருக்குது. ரைட் சைடில் என்ன அப்படின்னு பார்த்தவங்களுக்கு இன்ஜினுக்கான, அதாவது சிம்பிள் ஒன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கான பேட்ரி ஆன் ஆஃப்கான கண்ட்ரோல் கீ இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 4 பட்டன் தான் பார்த்தவங்களுக்கு நம்ம ரைடிங் மோட் சேஞ்சஸ் பண்ணதுக்கான பட்டன்ஸ். இதில் உங்களுக்கு எக்கனாமிக், ரைடு, அதே போல் டேஷ் அண்ட் சோனிக், அது எல்லாமே பார்த்தவங்களுக்கு இந்த பட்டன் நம்ம சேஞ்சஸ் பண்ணும்போது உங்களுக்கு நம்ம ட்ரைவ் பண்ணலாம். அதுக்கடுத்து ரிவர்ஸ்க்கான பட்டன் கீயும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் சீட்டிங் பொசிஷன் பார்த்தவங்களுக்கு ரைடிங் பொசிஷனும் சரி, சீட்டிங் பொசிஷன் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரைடிங் பொசிஷன் சரி, பில்லியன் பொசிஷனும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே போல் ரைடர் பொசிஷன் உட்காரும்போது நல்லா உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் பிரெத்தும் சரி வித்தும் சரி நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. அதே போல் இந்த வண்டியில் நம்ம உக்காந்துட்டு ஸ்டாண்டிங்கில் இருக்கும்போது நம்மளோட லெக்லாம் பார்த்தவங்களுக்கு கிரவுண்டில் டச் ஆகணும் கிளியராக இருக்குது, எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை. அதே போல் ஷீட்டிங்க்கு ஏற்ற மாதிரி பார்த்தவங்களுக்கு டியூல் டோனில் பார்த்தவங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சரி, இந்த வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் என்னென்னு பார்த்தவங்களுக்கு 30 லிட்டருக்கான பூட் ஸ்பேஸ் இதில் கொண்டு வந்தாங்க. இதில் ஃபுல் ஹெல்மெட்டும் வைக்கலாம், இல்லை ஆஃப் ஹெல்மெட்டும் ஸ்டோர் பண்ண மாதிரி வைக்கலாம். சரி, இந்த வண்டியில் வேறு என்ன அப்படின்னு பார்த்தாலும் ஃப்ரண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஃப்ளோர் போர்ட்லேயே உங்களுக்கு பேட்டரி, அதே போல் உங்களுக்கு போர்ட்டபிள் பேட்டரியும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட மிரர்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு நார்மலான ஒரு மற்ற பிராண்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் பார்த்தவங்களுக்கு ஒரு சிம்பிளான உங்களுக்கு வண்டியோட மிரர் இருக்கும். பட் சிம்பிள் ஒன் பார்த்தவங்களுக்கு அவங்களோட பிராண்ட் தனித்துவமாக தெரிஞ்சதுக்காக அந்த மிரரோட டிசைன் பேட்டர்ன்லேயும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தவங்களுக்கு நம்ம இதை ஒயிட் அண்ட் பிளாக் பார்த்துருக்கோம். அதே போல் ரெட் அண்ட் பிளாக் இருக்குது. அதே போல் சிங்கிள் கலர் ஆப்ஷன்ஸ்லையும் நிறைய இந்த வண்டியில் இருக்குது. டியூல் டோனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் பார்த்தா டியூல் டோனுக்கு மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 5000 உங்களுக்கு பே பண்ணி தான் வாங்கணும். ஃப்ரண்ட் செக்ஷனில் பார்த்தா உங்களுக்கு சின்னதாக ஒரு ஊக் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன நம்மளுக்கு 3 to 5 kg storage பண்ணுற மாதிரி சின்னதாக ஊக்கும், அதே போல் நம்மளோட ஃப்ரண்ட்டில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு வாட்டர் கேனும் அது மாதிரி தான் செட் பண்ண முடியும். சிலிண்டரும் எதனா யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த வண்டியில் முடியாது. இந்த வண்டியோட மோட்டார் பவர் என்ன பார்த்தவங்களுக்கு பீக் பவர் 8.5 கிலோ வாட்ஸ் பார்த்தவங்களுக்கு பீக் பவர் கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் நம்ம 0 to 40 kilometre ஸ்பீடை பார்த்தவங்களுக்கு 2.5 செகண்டில் நம்ம கிராஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து அதாவது பெல் டிரைவ் மோட்டார் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மிட் டிரைவ் மோட்டார் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரியர் பொசிஷன் கொண்டு வந்திருக்கேன் இந்த டெய்ல் லைட் தாங்க. ஏன்னா சிம்பிள் ஒன்று என்றதும் போது அந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி டெய்ல் செக்ஷன் பார்த்தவங்களுக்கு ஒரு she type அதாவது கொண்டு வந்திருக்காங்க. ஸ்ப்ளிட் பண்ண மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிசைன் பேட்டர்னில் மற்ற பிராண்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. சிம்பிள் ஒனுக்கான ஸ்டைல் செக்மெண்ட்டில் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் டெய்ல் செக்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட் தான். டயர் செக்மெண்ட் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே உங்களுக்கு 90/90 தான். உங்களுக்கு 12 இன்ச்சஸ்க்கான அலாய் வீல் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே உங்களுக்கு சிபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் ப்ளஸ் உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன் இருக்கும். இந்த டயர் பிரேக்கிங் சிஸ்டம் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதோட மோட்டார் பார்த்தவங்களுக்கு 8.5 கிலோவாட்ஸ் உங்களுக்கு பீக் பவர் கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ டார்க் ப்ரொடியூஸ் பண்ணது பார்த்தவங்களுக்கு 72 NM உங்களுக்கு டார்க் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதனால் நம்ம வண்டியோட இனிஷியல் பவர்லேருந்து எல்லாமே பார்த்தவங்க செம்ம சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு 4 டிரைவிங் மோட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எக்கனாமிக், ரைடு, டேஷ், சோனிக்ன்றது. எக்கனாமிக் உங்களுக்கு 40 உங்களுக்கு 40லேருந்து 45 கிலோமீட்டரும், டேஷ் சோனிக்கில் பார்த்தவங்களுக்கு 105 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி இந்த மோட்டார் கொண்டு இருக்காங்க. அதோட பீக் பவர் பார்த்தவங்களுக்கு 72 NM உங்களுக்கு கொண்டு இருக்காங்க. இந்த simple one electric scooter இந்த ஒன்னோட எக்ஷோரூம் ப்ரைஸ் என்ன பெங்களூர் பார்த்தவங்களுக்கு 1,76,000 ரூபா. இந்த ஒன்னோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தவங்களுக்கு பெங்களூர் ப்ரைஸ் பார்த்தவங்களுக்கு 1,80,000 ரூபாய். இந்த வண்டிக்கு பார்த்தவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கான சப்சிடி கொண்டு வந்திருக்காங்க.
சரி, இந்த வண்டியில் பார்த்தவங்களுக்கு டியூல் டோன் கலரில் நீங்கள் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டால் சிம்பிள் ஒன் எக்ஸ் அந்த மாடல் நேம் அதுக்கு வந்து அது அதிகமாக உங்களுக்கு 1,85,000 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து டாப் மாடல் 1,80,000 ரூபா. நீங்கள் இதே உங்களுக்கு டியூல் டோன் கலரில் வாங்கணுன்னா சிம்பிள் ஒன் எக்ஸ் பார்த்தவங்களுக்கு 1,85,000 ரூபா. சரி, இதுலேயே உங்களுக்கு பேஸ் வேரியண்ட்டில் இந்த வண்டி வாங்கணுன்னா 1,58,000 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சிம்பிள் டாட். இதோட மைலேஜ்லாம் பார்த்தவங்களுக்கு 140 தான் உங்களுக்கு மைலேஜ் வரும். அதே போல் ஸ்பீடு எல்லாம் பார்த்தவங்களுக்கு அதே சேம் தான். வண்டியோட பேட்டரியை மட்டும் தான் அவங்க சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதான் உங்களுக்கு சிம்பிள் டாட் பார்த்தவங்களுக்கு பேஸ் வேரியண்ட் பார்த்தவங்களுக்கு 1,58,000 ரூபா. இது Atherக்கு காம்படிட்டிவாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக Atherோட காம்படிட்டிவாக தான் சிம்பிளோட டாட்டும் இருக்குன்னு சொல்லலாம். சிம்பிள் ஒன் இது வரைக்கும் நம்ம சிம்பிள் எனர்ஜியோட ஒன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.